மடப்புரத்திலே நடந்த இந்த சம்பவம் என்பது ஒரு திருட்டு. அதாவது சாமி கும்பிட போன ஒரு குடும்பம் சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு வருகிற போது வண்டியிலே வைத்திருந்த நகை காணவில்லை. அங்கிருந்த செக்யூரிட்டி இன்ன நபர் தான். இதுதான் செய்தி. இதற்காக அவன் உடலில் ஒரு அங்குலம் கூட பாக்கி இல்லாத அளவுக்கு தாக்கப்பட்டிருக்கிறான். இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் அந்த அப்சர்வேஷன் நீதிபதிகள் வந்து சொல்கிறாங்க. இது என்ன சைக்காலஜி அப்படிங்கிறதான் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. எப்படி 10 பேர் 20 பேர் சேர்ந்து ஒருவனை வந்து கண்மூடித்தனமாக மூர்க்கத்தனமாக இறந்து போய் விடுவான் என்பது தெரிந்தும் கூட தாக்குகிறார்கள். என்ன அதிகபட்சம் போனால் ஒரு சவரன் இப்போ 70,000 80,000, 10 சவரன் காணாமல் போனால் கூட 7 லட்ச ரூபா தான். அதுக்காக ஒரு உயிரையே வந்து எடுக்கிற அளவுக்கு எப்படி அவங்களால நடந்து கொள்ள முடிகிறது? இப்போது அடிப்படையில் வந்து இதை ஒரு குறிப்பிட்ட கட்சி ஆளுகிறது, அதனால் அந்த கட்சியின் அந்த ஆளுங்கட்சியின் நடவடிக்கைகள் தான் இது, அந்த ஆளுங்கட்சியால் நேர்ந்த விளைவுகள் தான் அப்படின்னு இதை நம்ம சுருக்கி பார்க்க முடியாது. எந்த கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் இதுதான் நடக்கிறது. ஜனாதிபதி ஆட்சியிலே இருந்தால் கூட இதுதான் நடக்கிறது. ஆளுங்கட்சி அரசியல் கட்சியோட விட்டுவிடுங்க.